குட் ஈவினிங் மக்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று நடந்த ஒரு விஷயம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து மதுரை போகிற ஒரு வண்டியில் அன்ரிசர்வ்ட் கோச்சில் பீகாரை சேர்ந்த ஒரு பையன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்ட் கோச்சில் ஒரு குவார்ட்டர் சரக்கு வாங்கி வச்சுட்டு சாப்பாடையும் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வந்து சாப்பிட்டுக்கிட்டே சரக்கு அடிச்சுட்டே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அதாவது அந்த பேண்ட்ரியில் ஒர்க் பண்ணி போவாங்கல்ல, பேண்ட்ரி அதாவது கொண்டு வருவாங்கல்ல சாப்பாடு, அவங்களாம் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. எதுக்குமே பதில் சொல்லலை. அவன் பேசாமல் அதை கன்சியூம் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அது போக அவன் கொண்டு வந்த சாப்பாடையும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கான். அது போக பார்த்தீங்கன்னா பயணிகளும் ரொம்ப அப்செட் ஆகிட்டு அது அவங்களும் சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க. யாரோட பேச்சுக்குமே அந்த பையன் கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு சர்டைன் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து திருநெல்வேலி ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஆர்பிஎஃப் கிட்ட ஒப்படைச்சு அதுக்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. ஸோ இப்போ வர என்ன என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்றது இன்னும் தெரியல. பட் கண்டிப்பாக அதனோட இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறேன். ஹிந்திக்காரங்க மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற தாட் எனக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு தாட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.